Diwakar வந்து ஸ்கூலில் வந்து பயங்கரமாக ஆடி பயங்கரமாக அவார்டு வாங்கியிருக்காரு. ஏன் நாங்களாம் பயங்கரமாக பரதநாட்டியம் ஆடி எத்தனை கோப்பை வாங்கி வச்சுருக்குன்னு பாருங்கள். என் வீட்டில் கோயில் திருவிழாவுக்கு நான் எவ்வளவு கலை பொம்பளை பிள்ளை வேஷம் போட்டு காளியாத்தா வேஷம் போட்டு ஆடி வருவேன் வருஷம் வருஷம். அதெல்லாம் நாங்கள் எவ்வளவோ பொன்னாடைகள் வாங்கியிருக்கோம். மீசை எடுத்து தாடி எடுத்து அவ்வளோலாம். இவர் ஒரு பெரிய டேலண்டாமா, சின்ன பிள்ளையில ஆடின பயங்கரமான டேலண்டா. சின்ன குழந்தையில நான் ஆடாத ஆட்டமா பரதநாட்டியம், கூத்தாட்டம், ராமர் வேஷம் போட்டு பயங்கரமாக ஆடினியா. நீ அடுத்து நம்மளை சிரிப்பு தான் வருது. ஏன்னா இன்னமும் கோடம்பாக்கமும் இந்த சென்னை பக்கமும் இன்னமும் நடிப்பு பயங்கரமாக நடித்தவங்க உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க டேரக்டர்கள், உங்கள் காலில் விழுகிறேன். ஏன்னா நேற்று வந்தவங்க, முந்தா நேற்று வந்தவங்க, இன்ஸ்டாகிராமில் ஃபேமஸ் ஆனவங்களாவா போய் எடுத்து போட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னு எனக்கு புரிய மாட்டுது. ஆள் டேலண்டான ஆளுகள் கொடுங்க. அவங்களுக்கு கொடுத்தாத்தான் நம்ம வார கலைகள் உருவாகும். சிவாஜி ஐயா அடுத்து கமலஹாசன் ஐயா வந்தார். அது மாதிரி இன்னொரு கமலஹாசன் ஐயா வரணும். அவங்க டேலண்ட்டை காட்டுங்க. பல குரலில் பேசுகிறாங்க, அவங்கள கொண்டு வாங்கன்னு நான் அன்னைக்கு இருந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இது வீடியோக்காண்டி நாங்கள் ஜாலியாக போட்டவங்க இப்போ ஃபேமஸ் ஆயிடுச்சு. வணக்கம்டா மாப்பிள்ளை ஃபேமஸ்ஸு. அது பேர் என்ன வர்றா, திருச்சி சாதனா, அதுக்கப்புறம் சிபி முத்து ஃபேமஸ் ஆகிட்டாங்க. ஆளா அப்படியே போயிட்டாங்க. காரணம் அந்த டேலண்ட்டை கொண்டு வாங்க வெளியே. அவங்கள படத்தில் நடிக்கிறவங்கள யாரையும் குறை சொல்லக்கூடாது. அது யாராக இருந்தாலும் சரி, நான் சொல்லிக்கிறேன் இந்த வீடியோ மூலியமாக. பத்திரிக்கையாளர்கள் நல்ல நல்ல கருத்துக்களை சொல்லி பேட்டிடுங்க. இன்னும் எவ்வளவோ பேட்டி எடுக்கலாம், அதை பார்த்துக்கங்கய்யா. இந்த ஆள்லாம் சித்திரவதை பண்ணுறாங்க, நீங்கள் தான் தூக்கி விட்றீங்க. ஏன்னா அதே மாதிரி பேட்டி எடுக்கிறவங்க இப்போ ஆளுகளை பார்த்து பேட்டி எடுங்க. இந்த யூடியூப்காரவங்க ஆளுகளை பார்த்து பேட்டி எடுங்க. உங்களுக்கு வியூவர்ஸ் எடுக்கிறனால எடுக்கிறீங்களா என்னன்னு தெரியல. ஒரு கருத்துக்களை எடுக்கும்போது குழந்தையிலேருந்து யார் பார்க்கணுமோ ஆசையை படணும், எந்த யூடியூப்பாக இருந்தாலும் சரி. ரைட்டுங்களா? என்கிட்ட யூடியூப் இல்லை, அதனால் சொல்கிறேன். நாங்கள் யூடியூப் ஆரம்பித்த காலத்துலலாம் வேறு மாதிரி குழந்தையில சிரிக்க வச்சு ஆரம்பித்தோம். இதில் பணம் சம்பாதிக்க போகிறாங்க அப்படின்றவாங்க. சித்திரவதை. யாரையும் நான் பொறாமை பண்ணியோ பேச கிடையாதுயா. நடிகரில் யாரையும் கொச்சப்படுத்தி பேசாதீங்க. அதே மாதிரி ஐயா மிஸ்கிந்தானியாவை பேசினாப்புல அப்பயும் நான் பேசாமல் இருந்துட்டேன். தவறான விஷயத்தை யாரும் பேசாதீங்க. ஆமாம், உங்கள் நடிப்பை காட்டுங்க, உங்கள் வாய்ஸ் ரெக்கார்டு போடுங்க, உங்கள் டைலாக்கை சொல்லுங்க, அதில் முன்னேறுங்க, அதில் முன்னேறுங்க. ஒரு பாட்டை கேவலப்படுத்துறீங்க. சிவாஜி ஐயாவோட நடித்து எவ்வளோ அந்த கர்ணன் படத்தில் எவ்வளோ ஐயோ அந்த படத்தை பார்த்தாலே எங்களுக்கு அழுக. நீ ஓட்டிருக்க வெக்காளி இப்படியே இருந்தோடனே ஆகியிருக்க போகிற மாதிரி போட்டு விட்ருக்காங்க, டர்ருக்கு புர்ருக்குன்னு. சித்திரவதம் பண்ணாதீங்க, நல்ல வீடியோவை போடுங்க. யாரையும் நான் குத்த பற்றி பேசலையா, எங்கள் அண்ணனை பேசுனதுனால பேசுகிறேன். எங்கள் அண்ணன் கஷ்டப்பட்டது எங்களுக்கு தான் தெரியும், மதுரைக்காரங்க தேனிக்காரங்களுக்கு தான் தெரியும். அவர் என்னென்ன வேலை பார்த்தாருன்னு எங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் நல்லா இருக்காருன்னா நாங்கள் கடவுளை கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம், நல்லா இருக்கணும்.